இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் தொலைக்காட்சியில சூப்பர் ஹிட் சீரியல்கள்ல ஒன்று சுந்தரி. இந்த சீரியல்ல நெகட்டிவ் ரோல்ல நடிச்சு ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவர் தான் ஜிஷ்ணு மேனன். இவர் இந்த சீரியல்ல 2 சீசன்கள்லையும் நடிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகர் ஜிஷ்ணு மேனனுக்கு தற்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அபி யாத்ரா அப்படின்றவங்கள தான் ஜிஷ்ணு மேனன் திருமணம் செய்ய இருக்காரு. தன்னோட வருங்கால மனைவி கூட அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படம் தற்பொழுது இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. பிரபலங்களும் தங்களோட வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிச்சுட்டு வராங்க. தற்பொழுது அவரோட நிச்சயதார்த்த புகைப்படம் வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.